அதாவது ஆண்மையின் அளவுகள் இருக்குல்ல, காமம் சிலருக்கு அதிகமாக இருக்கும், சிலருக்கு குறைவாக இருக்கும், சிலருக்கு இருக்கவே இருக்காது. அப்போ இதெல்லாம் வந்து எது தீர்மானிக்குது அப்படின்னா, நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க மேலே உங்களுக்கு இருக்கிற ஆசை தான் ஆண்மையின் அளவை தீர்மானிக்கிறது. அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தீங்கன்னா ஆசை எது தீர்மானிக்குது? எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதோ அதுதான் ஆசையை தீர்மானிக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஆணுக்கு அவனுடைய மனைவியை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, 10% தான் அவனுக்கு அவன் மனைவியை பிடிச்சிருக்கு அப்படின்னா, அப்போ அந்த மனைவி மேலே அவனுக்கு 10% ஆசை தான் இருக்கும். அப்போ 10% தான் அவனுக்கு காம உணர்ச்சி இருக்கும். அப்போ அவனுடைய ஆண்மையின் அளவு 10% தான். அப்போ அவன் மனைவி அவனுக்கு வந்து 50% பிடிச்சிருக்கு அப்படின்னா, அப்போ அவனுடைய ஆண்மை, அவனுக்கு அவன் மனைவி மேலே 50% ஆசை இருக்கும், 50% காமம் இருக்கும். ஒரு ஆண்மையின் அளவு பாருங்க. அப்போ 100% அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன, அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா 100% அவனுக்கு வந்து ஒரு ஆண்மை இருக்கும், 100% ஆசை இருக்கும். நீ வந்து உன் மனைவி மேலே வெறுப்பு இருக்குன்னா, உனக்கு மனைவியை பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட உனக்கு ஆசை இல்லை அப்படின்னா, அப்போ உனக்கு ஆண்மையே இருக்காது, உனக்கு ஆசையே இருக்காது, காமமே இருக்காது. காம உணர்ச்சி மேலே உனக்கு வெறுப்பு தான் இருக்கும். அப்போ உனக்கு ஆசையும் இருக்காது, ஆண்மையும் இருக்காது. அப்போ நீங்கள் வந்து ஆண்மை குறைபாட்டுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? இந்த பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க பாருங்க. பிடிக்காத கல்யாணம், பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, இதுதான் வந்து ஆண்மை குறைபாடு, பெண்மை குறைபாடுகளுக்கு காரணமாக இருக்குது. அதனால் பிடிச்சவங்கள அதுக்கு தான் காதலிக்கணும், காதலுக்கு சுதந்திரம். பிடிக்கலைன்னா பிரியணும், பிரித்து நல்லவங்களை நோக்கி போகணும். அங்கே தான் வந்து ஆண்மை உள்ள மனிதர்கள் இருப்பாங்க, பெண்மை உள்ள பெண்கள் இருப்பாங்க. பிடிச்சவங்களோட வாழ்வதற்கான சுதந்திரம் எந்த நாட்டில் இருக்கோ அங்கே தான் ஆண்மை உள்ள மனிதர்களும் ஆண்களும் பெண்மை உள்ள பெண்களும் இருப்பாங்க. ஏன்னா ஆண்மையை எது திரும்ப, நீ என்னதான் வந்து உன் மனைவி உனக்கு பிடிக்கவே இல்லை, உன்னுடைய கணவன் உனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா, உன்னுடைய மனைவி உனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைப்பா, வெறுப்பாக இருக்குது, அவளை பார்த்தாலே பிடிக்கலை, அவள் பேசுகிறத அவகிட்ட பேசுகிறதும் பிடிக்கல, அவள் பேசுகிறத கேட்குறதும் உனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா உனக்கு எப்படி ஆசை வரும்? எப்படி உனக்குள்ளே இருக்கிற அந்த காமம் எப்படி வெளியில் வரும்? அப்போ நீ நினைப்ப, என்னடா ஆசையே வரமாட்டேங்குது, காமமே வரமாட்டேங்குது அப்படின்னா வெறுப்பு தான் வரும். உடலுறவு மேலே உனக்கு வெறுப்பு தான் வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஆண்மை குறைஞ்சி போயிடும். ஆண்மை அப்படியே குறைஞ்சி இல்லாமல் போயிடும். ஆண்மை குறைபாடுங்கிறது அப்படி தான் வரும். நீ என்னதான் உடனே நீ பணக்காரனாக இருக்கலாம், நிறைய மருந்து சாப்பிட்டு அப்போ ஆண்மையை பெருக்கு, என்னடா நமக்கு வந்து நம்ம மனைவியை நமக்கு பிடிக்கல அப்படின்னா நமக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, அப்போ நிறைய மருந்து சாப்பிடணும் போல இருக்கு. என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் உனக்கு அந்த பிடிக்காத மனைவி பிடித்தவர்களாக மாறுவார்களா? மாற மாட்டாங்க. பிடிக்கலன்னா அது அவ்வளோதான், அது இயற்கையானது. பிடித்தவர்களை நோக்கி நீ தான் போகணும். பிடிக்காதவங்களை பிடிச்சவங்களா உன்னால் மாற்ற முடியாது, அது இயற்கையானது.
அதனால் ஒரு பெண்ணுக்கும் வந்து உடல் உறவுல எனக்கு ஆர்வமே இல்லை அப்படின்னா, உன் கணவன் மேலே உனக்கு ஆர்வம் இல்லை, ஆசை இல்லை, பிடிக்கல. அதனால தான் அவன் மேலே உனக்கு ஆசை இல்லை. அதனால தான் உனக்கு அந்த காம உணர்ச்சியே வரமாட்டேங்குது. பெண்களுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த அரேஞ்ச் மேரேஜ் தான் காரணம். அரேஞ்ச் மேரேஜ் வந்து ஓரிருவருக்கு அது வெற்றிகரமாக நடக்கும். பல பேருக்கு அது தோல்வியில் தான் முடியும். அதனால் நீங்கள் ஆண்மை குறைபாட்டிலையும் ஆண்மை குறைபாடுங்கிறது பெண்மை குறைபாடு அவமானத்தை ஏற்படுத்தும், தலைகுனிவை ஏற்படுத்தும், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அதனால் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். உங்கள் தவறுகளை சரி செய்யணும். உங்களுக்கு பிடிக்காத மனைவியிடமிருந்து விவாகரத்து வாங்கிட்டு வேற ஒருத்தரை போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. பிடிக்காத கணவனிடமிருந்து விவாகரத்து வாங்கிட்டு வேற ஒருத்தனை போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. பிடிச்சவனை பிடிச்சிருக்கா இல்லையான்னு உறுதி செய்து கொண்டு அவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற காமம் எந்த அளவுக்கு வெளியே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப காம உணர்ச்சி வரும் உங்களுக்கு. உங்களுக்குள்ள அப்போ நீங்கள் ரொம்ப ஆண்மையானவராக தெரிவீர்கள். ரொம்ப பெண்மை உள்ள ஒரு பெண்ணாக உங்களுக்கு தோற்றம் வரும், தோன்றும். அதனால் இதுக்கு போய் மருந்து சாப்பிட்டா காம உணர்ச்சி அதிகப்படுத்தலாம், ஊக்க மருந்து சாப்பிட்டு மாத்திரை போட்டு அது நரமண்டலத்தை பாதிக்க தான் செய்யும். அதனால் ஒரு ஆண்மையை எது தீர்மானிக்குது அப்படின்னா, அந்த மனைவி மேலே உனக்கு இருக்கிற, அதாவது அதே நேரத்தில் உண்மையாகவும் இருக்கணும். நீ வந்து உன் மனைவி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதே நேரத்தில் ஆனால் உண்மையாக இருக்க மாட்டேங்கிற அப்படின்னா உன்னுடைய ஆண்மையை அழிந்து போய்விடும். ஆண்மை அழிஞ்சிரும். உன் மனைவிக்கு நீ உண்மையாக இருக்கணும், உன் கணவனுக்கு நீ உண்மையாக இருக்கணும். உன் கணவனை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனாலும் இன்னொருத்தரோடையும் உனக்கு தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோ, அப்போவும் உனக்குள்ளே இருக்கிற பெண்மை அழிந்து போய்விடும். உண்மையாக இருக்கணும், உறவுகளில் வந்து உண்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து வெறும் இது உடலுறவு சார்ந்த ஒரு அன்புக்கு உண்மைத்தன்மை ரொம்ப முக்கியம். உண்மைத்தன்மை இருந்தால் தான் அது அன்பு. நீ உண்மையாக இல்லைன்னா அங்கே அன்பு இல்லைன்னு அர்த்தம். அன்போட அடிப்படையே நமக்கு உண்மையாக இருப்பது தான். உண்மை இல்லைன்னா அங்கே அன்பே இல்லைன்னு அர்த்தம். அதனால் உண்மையாகவும் இருக்கணும். ஒரு ஆண்மையின் அளவுங்கிறது பெண்மையின் அளவு எதை தீர்மானிக்குதுன்னா, எந்த அளவுக்கு பிடித்தவர்களை நீங்கள் திருமணம் செய்திருக்கிறீர்கள், எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கா, அப்போ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, 10% தான் பிடிச்சிருக்கு, 20% தான் பிடிச்சிருக்கு, அதுதான் உனது ஆசையையும் காமத்தையும் தீர்மானிக்கிறது. ஆண்மையும் பெண்மையும் அதுதான் தீர்மானிக்கிறது. இப்போ தீர்மானிக்கிறது என்பதை தரு.